ஸ்ரீ ராமச்சந்திரா மருத்துவக் கல்லூரி மற்றும் ஸ்ரீ கோபால்ஜி திறன் மேம்பாட்டு அறக்கட்டளையின் லீப் அகாடமி இணைந்து இலவச கண் பரிசோதனை முகாமினை சென்னை சிந்தாதிரிப்பேட்டையில் நடத்தினர். சென்னை சிந்தாதிரிப்பேட்டை அய்யா முதலி தெருவில் அமைந்துள்ள லீப் அகாடமி கட்டிட வளாகத்தில் ஸ்ரீ ராமச்சந்திரா மருத்துவக் கல்லூரி மற்றும் ஸ்ரீ கோபால்ஜி திறன் மேம்பாட்டு அறக்கட்டளையின் லீப் அகாடமி இணைந்து இலவச கண் பரிசோதனை முகாமினை ஏப்ரல் 6 ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணி முதல் 1 மணி வரை நடத்தினர். இந்த இலவச கண் பரிசோதனை முகாமில் 150க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். இந்த முகாம் குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய லீஃப் அகாடமியின் நிர்வாக இயக்குநர் மீனா ஐயர், கோபால்ஜி திறன் மேம்பாட்டு அறக்கட்டளையின் மூலம் லீஃப் அகாடமியின் சார்பில் ஒவ்வொரு வாரமும் மருத்துவ முகாம்கள் நடைபெற்று வருவதாகவும், சர்க்கரை நோய் பரிசோதனை முகாம், கண் சிகிச்சை பரிசோதனை முகாம், பெண்களுக்கான மார்பக புற்றுநோய் குறித்த பரிசோதனை முகாம் என பல்வேறு மருத்துவ முகாம்கள் லீஃப் அகாடமி சார்பில் வாரந்தோறும் சுழற்சி முறையில் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் இலவசமாக நடத்தப்பட்டு வருவதாக குறிப்பிட்டார். கோபால்ஜி திறன் அறக்கட்டளையின் மேம்பாட்டு மையத்தின் சார்பில் எதிர்வருகின்ற ஜூன் மாதத்தில் இருந்து மருத்துவ பயிற்சி வகுப்பு நடைபெற இருப்பதாகவும், வீடுகளில் பல நோயாளிகளை பராமரிப்பதற்கான மருத்துவ தகுதியை வழங்கும் ஹோம் நர்சிங் கல்வியை 10ஆம் வகுப்பு தேர்ச்சியடையாத மாணவர்களுக்கு கூட பயிற்சி வழங்க இயலும் என்றும், இதன் மூலம் அவர்களுக்கு வேலைவாய்ப்பினை உருவாக்கி தருவதை இந்த கல்வி சாத்தியப்படுத்தும் என தெரிவித்துள்ளார்.
கோபால்ஜி ஸ்கில் டெவலப்மெண்ட் ட்ரஸ்ட் இருந்து ஆரம்பிச்சிருக்கோம். இந்த இன்ஸ்டிடியூட் பேர் லீப் அகாடமி.
இன்னைக்கு கண் மருத்துவ முகாமில் எவ்வளோ பேர் மேடம் கலந்துக்குவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க?
150 பேர் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கு. அதனால 150 ப்ளஸ் தான் வரும் எப்படியா இருந்தாலும்.
இப்போ ஃபர்தராக இந்த கேம்பில் வந்து ஏதாவது டிஃபெக்ட் கண்டுபிடிக்கப்பட்டால் அவங்க மேற்கொண்டு
ராமச்சந்திராலேயோ வெளியிலயோ அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணுவோம்.
இப்போ இந்த ஐ கேம்ப் எவ்ரி இயர் வீக் பண்ணுறோமா, வேறு வேறு இடத்துல பண்ணுறோமா, இல்லை நம்ம?
இல்லை, நாங்கள் இங்கே மாத்திரம்தான் பண்ணுறோம், வேற எங்கேயும் பண்ணுறதில்ல. பட் விதவிதமாக பண்ணுறோம். முதல்ல நேச்சுரோபதியில் ஆரம்பித்தோம். அப்புறம் கார்டியாலஜி ராமச்சந்திரா மெடிக்கல் காலேஜோட சேர்ந்து பண்ணோம். இங்கே இசிஜி, எக்கோ எல்லாம் எடுத்து கொடுத்தோம் லோக்கல் பப்ளிக்கு. ஏதான ப்ராப்ளம் இருந்தால் ராமச்சந்திரா போக சொன்னோம். வேறு ஏதான வேணும்னா ஹெல்ப் எங்களை கேட்க சொன்னோம். அதே மாதிரி ஐ கேம்பும் இப்போ ராமச்சந்திராவோட தான் ஜாயின் பண்ணி பண்ணுறோம். அந்த ஐ கேம்ப் வந்து நாங்கள் முடிச்சு இதில் சர்ஜரி ஏதான ஹெல்ப் வேணும்னா கட்டாயம் பண்ணுவோம். கோபால்ஜி ஸ்கில் டெவலப்மெண்ட் ட்ரஸ்ட் இருந்து ஆரம்பிச்சிருக்கோம். இந்த இன்ஸ்டிடியூட் பேர் லீப் அகாடமி.
இன்னைக்கு கண் மருத்துவ முகாமில் எவ்வளோ பேர் மேடம் கலந்துக்குவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க?
150 பேர் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கு. அதனால 150 ப்ளஸ் தான் வரும் எப்படியா இருந்தாலும்.
இப்போ ஃபர்தராக இந்த கேம்பில் வந்து ஏதாவது டிஃபெக்ட் கண்டுபிடிக்கப்பட்டால் அவங்க மேற்கொண்டு
ராமச்சந்திராலேயோ வெளியிலயோ அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணுவோம்.
இப்போ இந்த ஐ கேம்ப் எவ்ரி இயர் வீக் பண்ணுறோமா, வேறு வேறு இடத்துல பண்ணுறோமா, இல்லை நம்ம
இல்லை, நாங்கள் இங்கே மாத்திரம்தான் பண்ணுறோம். வேற எங்கேயும் பண்ணுறதில்ல. பட் விதவிதமாக பண்ணுறோம். முதல்ல நேச்சுரோபதியில் ஆரம்பித்தோம். அப்புறம் கார்டியாலஜி ராமச்சந்திரா மெடிக்கல் காலேஜோடு சேர்ந்து பண்ணோம். இங்கே இசிஜி, எக்கோ எல்லாம் எடுத்து கொடுத்தோம் லோக்கல் பப்ளிக்கு. ஏதான ப்ராப்ளம் இருந்தால் ராமச்சந்திரா போக சொன்னோம். வேறு ஏதான வேணும்னா ஹெல்ப் எங்களை கேட்க சொன்னோம். அதே மாதிரி ஐ கேம்பும் இப்போ ராமச்சந்திராவோட தான் ஜாயின் பண்ணி பண்ணுறோம். அந்த ஐ கேம்ப் வந்து நாங்கள் முடித்து இதில் சர்ஜரி ஏதான ஹெல்ப் வேணும்னா கட்டாயம் பண்ணுவோம்.
ஸ்ரீ ராமச்சந்திரா மருத்துவக் கல்லூரி மற்றும் கோபால்ஜி திறன் மேம்பாட்டு அறக்கட்டளையின் லீஃப் அகாடமி சார்பில் நடைபெறும் இந்த இலவச கண் பரிசோதனை முகாமிற்கான ஏற்பாடுகளை திரு முருகையன் ஒருங்கிணைத்திருந்தார்.